தமிழ்நாட்டிலே இந்திய யூனியன் முஸ்லீம் பொதுக்குழு கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது இதுவரை பதினேழு மாவட்டங்களிலே கூட்டங்களை நடத்தி இருக்கின்றோம் அதே போல ஒன்பது அங்கீகரிக்கப்பட்ட அணிகளுடைய மாநில பொதுக்குழு கூட்டமும் நடைபெற்று வருகின்றன அந்த அடிப்படையில் திருப்பூர்ல வர்த்தகர் அணியினுடைய மாநில பொதுக்குழு கூட்டமும் அதைத் தொடர்ந்து திருப்பூர் வடக்கு தெற்கு மாவட்டம் முஸ்லீம் லீகினுடைய கூட்டமும் நடக்கின்றது இந்த கூட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம் வக்பு திருத்த சட்டத்தின் மூலமாக எல்லா பள்ளிவாசல் தர்கா வப்பு சொத்துக்களும் முறையாக பதிவேற்றம் செய்திருக்கின்றதா என்பதை கலந்தாலோசனை செய்வதற்கும் தீவிர வாக்காளர் திருத்தம் குறித்து பணிகள் எந்த நிலையிலே சென்று கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் அனைத்து மாவட்டங்களிலும் கருத்துக்களை கேட்டு வருகின்றோம் அதன் அடிப்படையிலே தொடர்ந்து நடவடிக்கைகளிலே நாங்கள் ஈடுபட இருக்கின்றோம் அத்தோடு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பாக மொஹல்லா ஜமாத் மாநில மாநாடு கும்பகோணத்திலே நடக்க இருக்கின்றது அந்த மாநாட்டிலே தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க இருக்கின்றார் தமிழ்நாட்டிலே பள்ளிவாசலை மையமாக கொண்ட மொஹல்லா ஜமாத்துகள் எட்டாயிரம் இருக்கின்றது முகல்லா ஜமாத்தினுடைய பிரதிநிதிகளும் அந்த மாநாட்டிலே பங்கேற்கின்றார்கள் அந்த மாநாட்டில் சிறுபான்மை முஸ்லிம் சமுதாயம் சந்தித்து வரக்கூடிய பிரச்சனைகள் எதிர்வரக்கூடிய சட்டமன்ற பொது தேர்தலில் மதசார்பற்ற கூட்டணி வெற்றி பெறுவதற்குண்டான வியூகங்களை அங்கே அறிவிப்பு செய்ய இருக்கின்றோம் ஏனென்று சொன்னால் இதுவரை இருந்த தேர்தலுக்கும் இப்பொழுது நடைபெறக்கூடிய தேர்தலுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கின்றது இந்த தேர்தலை ஒட்டி கூட்டணி ஆட்சி என்று சில பேர் பேசத் துவங்கி இருக்கின்றார்கள் அதே மாதிரி சிறுபான்மையினருடைய வாக்குகளை பிரிப்பதற்கு புது புது கட்சிகள் பல்வேறு காரணங்களையும் பல்வேறு அறிவிப்புகளையும் செய்து வருகின்றார்கள் எனவே சிறுபான்மை சமுதாயத்தினுடைய வாக்குகள் பிரியாமல் ஒட்டுமொத்தமாக மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி திமுக கூட்டணிக்கு செலுத்த வேண்டும் என்பதற்குண்டான காரண காரியங்களை கும்பகோணத்திலே நடக்கக்கூடிய மாநாட்டிலே நாங்கள் அறிவிப்பு செய்ய இருக்கின்றோம் ஏதோ தேர்தல் வந்துட்டு அந்த தேர்தலில் யாரோ வாக்குறுதி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்பி வாக்குகளை போட்டாங்கடா சிறுபான்மை சமுதாயத்தினுடைய வாழ்வுரிமை பாதிக்கப்படும் ஏனென்று சொன்னால் கடந்த பதினோரு வருஷமா ஒன்றிய பாஜக ஆட்சியிலே சிறுபான்மை சமுதாயத்திற்கு எதிரான பல்வேறு சட்டங்களை கொண்டு வந்து வஞ்சித்து வருகின்றார்கள் தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக ஆளுநர் அவர்களையும் அதே போன்று அதிகாரிகளையும் தூண்டிவிட்டு பல்வேறு நன்மைகள் நமக்கு கிடைக்காமல் தடுத்து வருகின்றார்கள் எனவே பாஜக என்பது தமிழ்நாட்டுக்கு துரோகம் இழைக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கின்றது அவர்களுக்கு துணை போகக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் இன்னைக்கு கூட்டணி அமைத்திருக்கக்கூடிய அதிமுகவாக இருந்தாலும் பிஜேபிக்கு துணை செய்வது என்பது சிறுபான்மையை வஞ்சிப்பதாகவும் தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு தடை செய்யக்கூடிய ஒரு காரியமாகவே நாங்கள் கருதுகின்றோம் அதே போலவே புதிதாக அரசியல் கட்சி தோங்கி இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவருடைய தாவைக்காவும் பல்வேறு நிலைகளிலே அவருடைய பேச்சுக்களில் நடவடிக்கைகளில் பல காலங்களிலே குற்றம் சாட்டியது போல பிஜேபியினுடைய பி டீமாகவே அவர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் எங்க எங்க மாநாட்டு நடத்துறாரோ அங்கெல்லாம் சென்று திமுகவை கொலை சொல்வதிலேயே அவருடைய சென்று கொண்டு இருக்கின்ற பாண்டிச்சேரியில் ஆட்சி செய்கிறது யார் என்ஆர் காங்கிரஸ் பிஜேபியினுடைய ஆட்சி பாண்டிச்சேரியில போய் திமுக பத்தி பேசுகிறதுக்கு என்ன இருக்கு திமுகவங்க ஆட்சி செய்து தமிழ்நாட்டில் குற்றம் சொன்னாரு அதுக்கு பதில் சொல்றாங்க அங்க போயும் பாஜகவை விமர்சிப்பதை விட்டுட்டு என்ஆர் காங்கிரஸ் விமர்சித்ததை விட்டுட்டு திமுக அவர் செய்கிறார் சொன்ன அன்னைக்கு சிறுபான்மை சமுதாயத்தினுடைய வாக்குகளை திமுகவுக்கு செல்லாமல் தடுப்பதற்கு பிஜேபியால் உருவாக்கப்பட்ட ஒரு அணிதான் நடிகை விஜய் அவர்களுடைய தலைமையிலான தாவாக்க கூட்டணி என்பது எங்களுடைய கருத்தாம் அவர் முதல் தேர்தலையும் சந்திக்கல உள்ளாட்சி தேர்தலை கூட சந்திக்கல அதுக்கு முன்னாடியே நாங்கள் தான் முதலமைச்சர் என்று சொல்லி பிரச்சாரம் பண்றாங்க ஜனநாயக நாட்டில் யாரும் கட்சி ஆரம்பிக்கலாம் யாரும் முதல்வராகலாம் அதற்கு தடை இல்லை அதே நேரத்தில் புதிதாக இயக்கத்தை துவங்கி இருப்பவர்கள் புதிதாக ஏன் ஐக்கிய துவங்கினாங்க இருக்கக்கூடிய கட்சிகள் சரியில்லைன்னு சொல்லி தானே துவங்கியிருக்கிறாங்க அப்போ விமர்சனம் என்பது எல்லா கட்சிகளையும் ஒரே மாதிரியாக விமர்சிக்கணும் ஆனா அவருடைய நோக்கம் எல்லாம் திமுக கூட்டணியை விமர்சிப்பதும் திமுக ஆட்சிக்கு எதிரான கருத்துக்களை சொல்வதிலுமே அவருடைய காலங்கள் சென்று கொண்டிருக்கின்றது எனவே அவருடைய திட்டம் பலிக்காது சிறுபான்மை சமுதாயத்தினுடைய வாக்குகளோ தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாக்குகளோ அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதசார்பற்ற சக்திகள் என்று சொல்லும் பொழுது எல்லா பொதுமக்களும் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய எழுபத்தஞ்சு சதவீதம் தமிழ்நாட்டினுடைய மக்கள் மத துவேசங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள் எல்லா ஊர்லேயுமே மத நல்லிணக்கத்தோடு எல்லா ஜாதியினரோடும் எல்லா சமுதாயத்தோடும் எல்லா மொழி அண்ணன் தம்பிகளாக வாழக்கூடிய மக்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள் எனவே வடநாட்டை போன்று தமிழ்நாட்டிலே எதையும் செய்யலாம் என்று பாஜக நினைத்து பி சி எல்லாம் அவர் அனுப்பினாலும் கூட அது அரசியலில் எடுபடாது அவர்கள் தூக்கத்தான் செய்வார்கள் பிஜேபியோடு நேரடியாகவும் மறைமுகமாகவும் யார் கூட்டணி சேர்ந்தாலும் தமிழ்நாட்டு அரசியலிலே வெல்ல முடியாது என்பதுதான் இதுவரை நிகழ்ந்திருக்கக்கூடிய நிகழ்வாகும் அதே அடிப்படையிலே பல்வேறு நன்மைகளை கல்விக்காக வேண்டி எல்லோருக்கும் எல்லாம் என்ற லட்சியத்தோடு எல்லா சமுதாய மக்களுக்காகவும் பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக வேண்டி கட்டணம் இல்லா பயணம் செய்யக்கூடிய பேருந்துகளை வழங்கி அதே போன்று உரிமை தொகையை வழங்கி மாணவர்களுக்கு நான் முதல்வன் திட்டத்தை வழங்கி அதே போன்று பாஜகவினுடைய தமிழ்நாட்டுக்கு விரோதமான திட்டங்களை துணிவோடு எதிர்த்து சிறுபான்மை சமுதாயத்தை வஞ்சிக்கக்கூடிய பாஜகவினுடைய சட்டங்களை சட்ட போராட்டமும் செய்து எல்லா நிலைகளிலும் துணை நிற்கக்கூடிய திமுக கூட்டணி தான் வலுவான கூட்டணி திமுக கூட்டணி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் வெற்றி பெறும் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அவர் மீண்டும் ஆவார் அதற்கு நாங்கள் எல்லோரும் கடுமையாக உழைக்க வேண்டும் என்பதையும் எங்களுடைய மாவட்ட பொதுக்குழு கூட்டத்திலே வலியுறுத்தி அதற்கான எப்படி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எப்படி பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும் ஜமாத்தர்களை சந்திக்க வேண்டும் எல்லா சமுதாய மக்களையும் சந்திக்க வேண்டும் ஒருங்கிணைக்க வேண்டிய காரியங்களை இந்த பொதுக்குழு கூட்டங்கள் மூலமாக நாங்கள் அறிவித்து வருகின்றோம் அந்த அடிப்படையிலே எங்களுடைய பிரச்சாரங்களை தமிழ்நாடு முழுவதும் முடிக்க வைத்திருக்கிறோம்